போக்குவரத்து ஊழியர்கள் வந்து போராட்டம் அறிவிச்சதால பேருந்துகள் இயக்கப்படாதுன்ற ஒரு அறிவிப்பு வெளியாயிருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதுமா போக்குவரத்து சீராக இருக்கு, பேருந்துகள் இயக்கப்படுதுன்ட்டு அமைச்சர் சிவசங்கர் தெரிவிச்சிருக்காரு.
சரி.
இதற்கு தனியார் பேருந்துகளுடைய செக்ரட்டரியா உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு சார்?
இல்ல சார், இது வந்து இப்ப நீங்க ஆம்னி பேருந்துகளை பொறுத்தவரை நீங்க எங்களை 80% பேருந்துகளை வந்து இரவு நேரங்களை மட்டும்தான் இயக்குறது.
ம்.
இது வந்து நம்ம பகல் நேரத்துல வந்து நிறுத்தி வச்சிருக்கோம்.
ம்.
எங்க இயக்க போறோம் நிறுத்தி வச்சிருக்கோம்.
ம்.
இல்ல பயணிகளுக்கும் அரசுக்கும் தேவைப்படும் பட்சத்தில் வந்து நம்ம பேருந்துகள் வந்து ஒரு நகரத்திலிருந்து இன்னொரு நகரத்துக்கு வந்து இயக்க நாங்க தயாரா இருக்கோம், தேவைப்படும் பட்சத்தில் தான்.
ம். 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 ம்.
இப்ப அவங்க சீரா இருக்கும்போது எங்களுக்கு தேவை இருக்காது.
ம்.
இன்கேஸ் டிமாண்ட் இருக்கும்போது, டிமாண்டோ இல்ல பிளஸ் வந்து தேவை இருக்கும் பொழுது நம்ம ஆம்னி பேருந்துகளை வந்து அரசுக்கு உறுதுணையாகவும் பயணிகளுக்கு தேவைக்கு பூர்த்தி பண்ண வண்ணம் இயக்க தயாரா இருக்கோம்.
ம். ம்.
இதுதான் நாங்க சொல்லியிருக்கோம்.
ம். ம். சார், எதனால இந்த முடிவு நீங்க எடுத்தீங்க சார்?
இல்ல, இது வந்து நாங்க ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு ஸ்ட்ரைக் பீரியட்ல வந்து இது மாதிரி நாங்க ஓட்டியிருக்கோம்.
ம்.
இதே மாதிரி இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் பயணிகள் பாதிக்காதவன்னா செயல்பாடு கொண்டு வரணுக்காகத்தான் அந்த முடிவு பண்ணி.
இது எந்தெந்த ஊர்கள்லாம் இதை வந்து செயல்படுத்த இருக்கீங்க சார்? இது
இல்ல வந்து தமிழகத்தின் எல்லா பகுதிகளும் கிட்டத்தட்ட ஒரு மேஜர் சிட்டிஸ்ல ஃபுல்லா நம்ம பேருந்து இருக்குங்க சார். இப்ப திருச்சி, மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, நாகர்கோவில், தூத்துக்குடி, ராம்நாடு, அங்கங்க இப்ப பகல் நேரத்துல நேற்று நைட்டு போயிட்டு பகல்ல நிறுத்தி வச்சிருக்க பேருந்துகளை தேவைப்பட்டா நம்ம பகல் நேரத்துல நம்ம இயக்கலாம்.
ம். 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 சார், இப்ப வருகிற பொங்கல் பண்டிகையா இருக்கட்டும், மற்ற பண்டிகைகளா இருக்கட்டும், அந்த காலத்துல அந்த நாட்கள்ல கூட இந்த ஆம்னி பேருந்து விலை கூட உயர்த்தப்படுவதற்கான காரணம் இருக்கா சார்? ஏன்னா பொதுவா குற்றச்சாட்டு என்னன்னா, ஆம்னி பேருந்துகள்னாலே அப்பப்போ விலையை ஏத்திடுறாங்க, அரசு நிர்ணயித்த கட்டணத்தை.
ஒரு பொருளுக்கு விலை நிர்ணயம் இல்லாத போது இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும்.
ம். ம். ம்.
இப்ப அதை வந்து நாங்க இப்ப அரசு இப்ப விலை நிர்ணயம் இல்லாம இருக்கு.
ம்.
இது வந்து இப்ப நம்ம வந்து சங்கங்க வந்து அப்பப்ப அந்த கூடுதல் கட்டணம் திடீர்னு வர்றவங்க ஒருத்தர் ரெண்டு பேர் போய் போட்டுறாங்க. அதுக்கு நான் கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கேன் அரசோட சேர்ந்து.
ம். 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 சார், நீங்க வந்து கோயம்பேடு பகுதியில தான் இருக்கீங்க. அந்த பகுதியில போக்குவரத்து ஊழியர்களுடைய போராட்டத்தினால பொதுமக்களுக்கு எதனா இப்ப பாதிப்பு ஏற்பட்டிருக்கா சார்? நீங்க உங்களுக்கு எதனா தகவல் வந்து நீங்க பாத்தீங்க
இல்ல, இங்க இருந்து இப்ப எல்லா பேருந்துகளும் இயங்கிக்கிட்டு இருக்கு சார். எங்களுக்கு தெரிஞ்சவரை இப்ப அனைத்து பேருந்துகளும் நான் அம்பத்தூர்ல இருந்து இப்ப கோயம்பேடு வரேன், வர வழியில எல்லாம் எல்லா அரசு பேருந்துகளும் போயிட்டு இருக்கு. எந்த பஸ் ஸ்டாண்ட்லயும் இப்ப பப்ளிக் பெரிய கூட்டம் இருக்க மாதிரி தெரியல
சார்? இப்ப இது நீங்க சொன்னீங்களே சார், இந்த மாதிரி வந்து தனியார் பேருந்துகள் தேவைப்படும் பட்சத்துல நாங்க வந்து இயக்க தயாராக இருக்கோம்ட்டு, இது குறித்து நீங்க கவர்மெண்ட்ல எதனா பேசுனீங்க, அரசு கிட்ட எதனா பேசுனீங்களா சார்?
ஆமா, இல்ல சார், இனிமே தான் தெரியப்படுத்துறது.
அப்ப ஒருவேளை அரசு வந்து சரி என்று சொன்னால் உங்களுடைய தனியார் பேருந்துகள் வந்து இயக்கப்படுமா சார் மக்களுக்காக?
இயக்கப்படும் சார்.